அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மாதம் இருபத்தி நாலாம் தேதி திங்கட்கிழமை. இன்னைக்கு திதி பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதி காலையில் எட்டு மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து நவமி திதி இருக்குது. இன்றைக்கி அதே மாதிரி மறுநாள் காலையில் ஆறு மணி வரைக்கும் நவமி திதி இருக்குது. ஸோ இன்றைக்கி நாள் முழுக்க நவமி திதி தான். அடுத்த நாள் வந்து தசமி திதி ஆரம்பிக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பகல் ரெண்டு ஐம்பத்தாறு வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி மரணயோகம் பகல் ரெண்டு ஐம்பத்தாறு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சித்தயோகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு யோகம் சரியில்லாத ஒரு காரணத்தினால புதிய முயற்சிகளையும் பயணங்களையும் தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு பத்தொம்போதுக்கும் சூரியன் மறைவு மாலை ஐந்து நாற்பத்தி ரெண்டுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஆறு நாற்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. மாலை எட்டு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை காலையில் ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்குது. நீர் ராசிகள் சந்திரனுக்கு விளக்கு போடுறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். யமகண்டம் பார்த்திங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா பகல் ஒன்று முப்பது முதல் ரெண்டு மூணு மணி வரை இருக்குது. இன்றைக்கி பூரட்டாதி நட்சத்திரத்தில் செய்யக்கூடியது பெரிய நல்ல காரியங்கள்லாம் கிடையாது. மரண யோகம் தான். சாந்தி செய்கிறதுக்கும் மந்திர ஓதுறதுக்கும் ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. நல்லது செய்கிறதுக்கு ஏற்ற ஒரு நட்சத்திரம் கிடையாது பூரட்டாதி. கெட்ட காரியங்கள் செய்யறதுக்கு உண்டான நட்சத்திரமாக இருக்குது. நவமி திதியிலையும் பார்த்தீங்கன்னா நல்ல காரியங்கள் செட் ஆகாது. யோகமும் சரியில்லை, திதியும் சரியில்லை, நட்சத்திரமும் சரியில்லைன்னும் போது இன்றைக்கி நாளை கொஞ்சம் கவனமாக கையாளுறது நல்லது. எந்த விஷயத்தையும் சிந்திச்சு செயல்படுறது நல்லது. கிரகநிலைகள் எடுத்துக்கிட்ட அளவுக்கு குரு பகவான் ரிஷப ராசியிலையும், கடக ராசியில் செவ்வாய் வக்கரகதியிலையும், கன்னி ராசியில் கேதுவும், விருச்சிக ராசியில் சூரியனும் புதனும், மகர ராசிக்குள்ள சுக்கிரனும், கும்ப ராசியில் சனிவும், மீன ராசியில் ராகுவும் இருக்காங்க. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேச ராசிக்கு விருத்தி, ரிஷப ராசிக்கு பணம், மிதுன ராசிக்கு உணர்வு உயர்வு, கடக ராசிக்கு ஆரோக்கியம், சிம்ம ராசிக்கு அசதி, கன்னி ராசிக்கு நன்மை, துலாம் ராசிக்கு இன்பம், விருச்சிக ராசிக்கு மறதி, தனுசு ராசிக்கு நிம்மதி, மகர ராசிக்கு ஜெயம், கும்ப ராசிக்கு அமைதி, மீன ராசிக்கு முயற்சி.
ஆக மொத்தம் நாள் முழுக்க இன்றைக்கி ஒரு சராசரி நாளாக தான் எல்லா ராசிக்கும் இருக்குது. இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் பார்த்தாச்சு. விரிவான ராசி பலன் பார்க்கணுன்னா பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் மனக்குழப்பத்தோட கவலையோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஏன்னா வீண் விரயங்கள், வீண் செலவுகள், வீட்டில் செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. செய்யக்கூடிய காரியங்களில் தாமதமாகிற மாதிரி இருக்குது. ஈஸியாக வேலை நடக்கக்கூடிய காரியம் கூட தள்ளி போகிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் பிரச்சனைகள் சின்னது பார்க்குற மாதிரி இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. வெளியூர்லேருந்து வர வேண்டிய பணம் கைக்கு வர்றதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்குது. சூழ்நிலைகள் உங்களுக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க உங்களுக்கு திருப்தியான நாளாக அமையிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுறது நல்லது. பாட்டு கேட்கறது நல்லது. கோ கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லதாக இருக்கும். மனசுக்கு கொஞ்சம் தெளிவு கிடைக்கிற மாதிரி நடந்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை செய்கிற சூழ்நிலை சுமூகமாக இல்லை. உங்களோட செயல்திறனுக்கு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு தள்ளிப்படுற மா தள்ளி போகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கவனமாக செய்கிறது நல்லது. தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட ஈகோ பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவை பாதிக்கிற மாதிரி இருக்குது. ஈகோவை தவிர்த்துட்டு மனசு விட்டு ஃப்ரெண்ட்லியாக கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணப்புழக்கம் போதிய அளவு இல்லை. அதே மாதிரி செலவுகள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் பற்றாக்குறை இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பார்த்து கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு காலில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடற்பயிற்சியோ இல்லைன்னா வந்து மருந்து சாப்பிட்றதோ நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுக்கிறது நல்லது. மேஷ ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய கலவையான ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு சாதகமான நாள். நிறைய வாய்ப்புகளும் புதிய புதிய விஷயங்களும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல திறமையால் வளர்ச்சி அடையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. புதிய பொருட்கள் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் காட்டுற மாதிரி இருக்கும். கூட பிறந்தவங்க உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. திருமண சுபகாரியங்களில் நல்ல ஒரு பலன் உண்டாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத பண வரவுகள் இன்றைக்கி உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி குடும்பத்துலேயும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள்லையும் சந்தோஷமும் சாதகமான பலன்களும் இருக்கிறதுனால மனசும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முக்கிய முடிவுகள் நல்ல பலனை தர மாதிரி இருக்குது. உங்களுக்கு ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டம் மூலயமா நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைக்கு அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி இருக்குது.
உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை விரும்பியும் திட்டமிட்டும் நேரத்தோடு செய்கிறது நல்ல ஒரு உங்கள் பேருக்கு உங்களோட உங்களுக்குன்னு சில வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. சில பொறுப்புகளும் சேர்த்துக்கிற மாதிரி தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்றைக்கி நேர்மையாக நடந்துக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் வீட்டில் நடக்க போகிற இருக்கிற ஒரு விழாவுக்காக அதை துணக்கூட சேர்ந்து திட்டமிடக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இனிமையான தருணங்கள் இருக்குது. மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. பங்கு வர்த்தகத்தில் ஒரு சிலர் பணம் பெறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. லாபமும் இருக்கிற மாதிரி இருக்கும். கவனமாக குறைஞ்ச முதலீடு செஞ்சு லாபம் பார்க்கறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உறுதி காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் கிடையாது. சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஜாலியாக ரிஷபராசிங்க இன்றைக்கி நாளை அனுபவிக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி, மிதுன ராசி. இன்றைக்கி நீங்கள் எந்த காரியத்தையும் உற்சாகத்தோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் செய்கிற விஷயங்களில் கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுறது நல்லதாக இருக்குது. பசங்க வந்து படிப்பு விஷயமா வெளியூர் பயணமோ வெளிநாடு பயணமோ போகிற வாய்ப்பு ஏற்படுற மாதிரி இருக்கும். தொழிலோட வளர்ச்சிக்காக செய்கிற திட்டங்கள், முயற்சிகள் நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு திருமண தடைகள் விலகி சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு தெய்வ வழிபாடு மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு அதிர்ஷ்டமும் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உங்களோட மனநிலை தெளிவாக இருக்கிறனால நாளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த குறைபாடும் கிடையாது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. மேலதிகாரிகள் கிட்ட இருந்து நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். உங்களோட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக அமைகிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நட்பான அணுகுமுறை மேற்கொள்கிற மாதிரி இருக்குது. துணை உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறதும், இனிமையான தருணங்களை அனுபவிக்க ஒன்றா வெளியில் போயிட்டு வர்றதும் மனசுக்கு சந்தோஷத்தை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பு கணிசமாக உயரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். எந்த குறைபாடும் இல்லை. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கும் இன்றைக்கி நல்ல ஒரு தேக ஆரோக்கியம் இருக்குது. திருப்தியான மனநிலை உங்களுக்கு சந்தோஷமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு ஏற்றமிக்க ஒரு தெளிவான சிறப்பான நாளாக தான் இருக்குது. அதை கையாள வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சமாக மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. காலையில் வரைக்கும் சுறுசுறுப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை.
எதையோ இழந்தது மாரி ஒரு மனநிலையும் இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் சின்ன சின்ன தடை தாமதங்கள் இருக்குது. அதுக்கு பின்னாடி தான் ப அனுகூலமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். வியாபார விஷயமா கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்கிற காரியங்கள் தடை தாமதங்கள் இருந்தாலும் நம்பிக்கை இழக்காமல் க கடின முயற்சி செய்கிறது நல்லது. இல்லைன்னா வந்து வேலையை பாதியில் நிறுத்துகிற மாதிரி இருக்கும். நம்பிக்கையோட நாளாக கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி முக்கிய முடிவுகள் எடுக்கிறத தவிர்க்கிறது நல்லது. மனம் குழப்பமான மனநிலையில் எந்த ஒரு செயல்பாடும் வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் உங்களோட பதட்டம் காரணமாக தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கும். சிந்திச்சு செயல்படுறது நல்லது. கவனமாக திட்டமிட்டு செய்கிறதும் நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்னதாக வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அமைதியாக இருந்தீங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும். இல்லைன்னா மனசுக்குள்ளே தேவையில்லாத வேண்டா வெறுப்புகள், விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பயணத்தின் போது பண இழப்புக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக குழப்பமான மனநிலை தான். பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும், குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறதும் நல்லது. ஒவ்வாமையும் இருமலும் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் கடகராசிக்கு இன்றைக்கி ஒரு காலையில் வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு அதுக்கு பின்னாடி நாளை சாதகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. காலையிலே டென்ஷன் ஆகி ப்ரெஷர் ஆகி நாளையே கெடுத்துக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி நீங்கள் மனக்குழப்பத்தோடு இருக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தவங்க கிட்ட தேவையில்லாமல் கோவப்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பார்த்து கவனமாக கையாள வேண்டிய நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்படாதீங்க. பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக கையாளுறது நல்லது. வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் கவனக்குறைவு ஏற்படுற மாதிரி இருக்கும். தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஏதோ மனசில் வெறுமையோ பாதுகாப்பு இல்லாத உணர்வோ ஏற்படுற மாதிரி இருக்குது. மனசளவில் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் உணர்ச்சி வசப்பட்டு சமநிலையை இழக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. சினிமாவுக்கு போகிறது, பாட்டு கேட்குறது மூலிமா கொஞ்சம் ஆறுதலாக கிடைக்கும். கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு திருப்தியான சூழ்நிலை இல்லை. வேலைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ப்ரெஷர் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை கொஞ்சம் கவனமாக திட்டமிட்டு செஞ்சு செய்கிறது நல்லதாக இருக்கும். தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட பேசும்போத பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. நல்ல புரிதலுக்கு அது தடையாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்து வார்த்தைகளில் கவனமும் துணையை அனுசரித்து போகிறதும் நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்புக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. உங்களோட பணத்தை விவேகமான முறையில் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. முயற்சி செய்கிறது நல்லது. வீண் விரயம் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொடவலி, கால்வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுக்கிறது நல்லதாக இருக்கும். இல்லைன்னா மருத்துவ சிகிச்சை எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்குது. கவனமாக பார்த்து நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு வந்து சுறுசுறுப்பான ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் நல்ல ஒரு மகிழ்ச்சியோடு செஞ்சு நல்ல ஒரு பேரும் பாராட்டும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் நிம்மதி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவினர்கள் வழியாக நல்ல செய்திகள் வந்து சேரும். வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. வரவு இன்னைக்கு தாராளமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு உங்களை பொறுத்தளவுக்கு ஒரு புதிய பொருட்கள் வாங்கிறதுக்கும் சந்தோஷமாக குடும்பத்தோடு அனுபவித்து விக்கவும் நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்களுக்கு செழிப்பான நாள். கடினமான பணிகளை கூட ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட அனுசரணையான போ போக்கு மூலிமா, அணுகுமுறை மூலிமா கூட வேலை செய்கிறவங்க, கூட இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது. மனசு நிறைவான ஒரு நாளாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல ஒரு வெற்றியான பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. பாராட்டு கிடைக்கும். செயல்திறனில் உங்களோட படைப்பாற்றல் வெளிப்படுற மாதிரி இருக்குது. அது மூலயமா பாராட்டு கிடைக்கும். அதுவும் இல்லாமல் ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகளோ வாய்ப்புகளோ கிடைக்க அமைப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்கிற ஒரு நாளாக தான் இருக்குது. காலையிலேருந்தே ஜாலியாக டைமை ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சந்தோஷமான மனநிலையோடு இன்றைக்கி நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. புரிதல் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. சில பிரச்சனைகளை பேசி தீர்க்க இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நிதி நிலைமை அதிக அதிர்ஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பங்குகளில் முதலீடு செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான முதலீடு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஸ்டேபிளான ஆரோக்கியம் இருக்குது. எந்த குறைபாடும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கையே இன்றைக்கி நாள் முழுக்க எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகிறதுக்கு நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு வந்து மகிழ்ச்சி தர செய்திகள் ஒன்று ஒரு சிலது வீட் உறவினர்கள் மூலிமா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக துள்ளி குடித்து ஜாலியாக நாளை கொண்டு போகிறதுக்கு இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பசங்களோட ஆரோக்கியமும் உங்களோட ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். பொருளாதார நிலைகளும் கொஞ்சம் திருப்திகரமாகவே இருக்குது. வரவும் இருக்குது, சேமிப்பும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நண்பர்கள் இன்றைக்கி உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. புதிய பொருட்கள் வாங்குறதுல நல்ல ஒரு சாதகமான சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். இன்றைக்கி பலன்கள் பார்த்தீங்கன்னா முன்னேற்றமான பலன்கள், செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே வெற்றியும் சாதகமாகவும் அமைகிற மாதிரி இருக்குது. உங்களோட உங்களோட இலக்குகளை அடைய நம்பிக்கையோட செயல்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட தன்னம்பிக்கை அதிகரிக்கிற நாளாக இருக்கும். நாள் முழுக்கவே இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டும் பேரும் எடுத்து நல்ல ஒரு ஊக்கத்தொகை மாதிரி கிடைக்கிறதுக்கு உண்டான நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணை கூட அன்பாக நடந்துக்கிட்டு ஜாலியாக மனசு விட்டு பேசி சில விஷயங்களை சாதகமாக்கிக்கிறதுக்கும் இனிமையான தருணங்களை பகிர்ந்துக்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. உணர்வுகள் மூலியமாக உறவில் நல்லிணக்கம், புரிதல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. வரவு அதிகமாக இருக்கும், சேமிப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கிறனால திருப்தியான மனநிலை இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற சிறந்த ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. எந்த குறைபாடும் கிடையாது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு இன்னைக்கு சுறுசுறுப்பான செழிப்பான ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமாக ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நாள் முழுக்க எந்த ஒரு விஷயத்தையும் தவறாமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளால் ஒற்றுமை குறையக்கூடிய சூழ்நிலை உண்டாகிற மாதிரி இருக்குது. பசங்களுக்கு படைப்பில் கொஞ்சம் ஆர்வம் குறையிற மாதிரி இருக்கும். வேலையாட்களோட ஒத்துழைப்பால் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் கையாளக்கூடிய பொருட்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக ஃபோனு, வண்டி அந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால ரொம்பவும் அதிகமான சாதகமான பலன்களை எதிர்பார்க்க வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையும் யதார்த்தமான அணுகுமுறையோட கொண்டு போகிறது நல்லது. உங்களோட சுய முயற்சிக்கு நல்ல பலன் தர மாதிரி இருக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவை கடின முயற்சியும் கடின அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்காம நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் செய் இருக்குது. உங்களோட வேலைகளை கவனமாக கையாள வேண்டியது, அதே மாதிரி ப்ரொஃபஷ்னலாக திட்டமிட வேண்டியதும் அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை திருப்திக்கான திருப்திகரமான சூழ்நிலை இருக்குது. ரெண்டு பேரும் பேசும்போதை கொஞ்சம் பார்த்து பேசுகிறது நல்லது. புரிதல் ஏற்படுற மாதிரி துணைக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நல்லதாக இருக்கும். முடிஞ்சால் வாக்குவாதங்கள் விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் விரும்புகிற பணம் உங்களுக்கு கிடைக்கிறாம கிடைக்காம போக வாய்ப்பு இருக்குது. கடன் வாங்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பணத்தை செலவை கையாள வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. அமைதியாக இருக்கிறது நல்லது. பிரார்த்தனை செய்கிறது நல்லது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் பொறுப்புகள் காரணமாக பதட்டம் இருக்குது, கவனம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் தடை தாமதங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. தேவையில்லாத மனக்கசப்புகள் உறவுகளோடவோ நண்பர்களோடவோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்தவங்க கூட எப்போவுமே கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி கூட வேலை செய்கிறவங்க, வீட்டில் இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது, எதிர்பார்த்த உதவிகள் உரிய நேரத்தில் கிடைக்கிறதுக்கு அம் அமைப்பாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் டென்ஷன் ஆகாமல் பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி உங்களோட வளர்ச்சியில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதை சமாளித்து தான் போகணும். நீங்கள் எந்த சவாலையும் உறுதியாக உறுதியாகவும் திடமான மனநிலையோடும் சமாளிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் புத்திசாலித்தனமாக கையாளுறது, சிந்தித்து செயல்படுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. ஏன்னா வேலை அதிகமாக இருக்கிறதுனால தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தவறுகள் எதுவும் ஏற் ஏற்படாமல் கவனமாக திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா சாதகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது அமைதியை கடைப்பிடிக்கிறது நல்லது. அதுதான் உறவில் புரிதலையும் நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பாக அமையும். உறவுக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி இருக்கிறது நல்லது. முடிஞ்சால் தொணக்கூட மனசு விட்டு பேசுறது சாதகமாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கூடுதலான செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. வீட்டு புனர புனரமைப்புக்காக இன்றைக்கி வந்து பணம் செலவு செய்கிறது, பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கிறது கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி முதுகு வலி ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தியானம் இல்லைன்னா யோகா செய்கிறது நல்லதாக அமையும். ஆக மொத்தம் தனுஷ் ராசிக்கு கொஞ்சம் கவனம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சாதகமான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குறிப்பாக வியாபாரம் சிறப்பாக இருக்கும். திருமண முயற்சிகளில் சாதகமான பலன்கள் இருக்குது. பசங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். சொத்துக்கள் வாங்குகிற முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்ற சூழ்நிலை ஏற்படுற மாதிரி இருக்குது. பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட முயற்சிகளில் எல்லா இடத்துலையும் ஈஸியாக வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி எடுக்கிற முக்கிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். செய்யக்கூடிய விஷயங்களில் சாதகமான பலன்கள் உங்களை தேடி வரா மாதிரி இருக்குது. கரெக்டாக நாளை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு உதவியாக இருக்கும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஒரு சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வர மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கிற மாதிரி இருக்குது. திறமைக்கு பாராட்டும் உண்டு. உங்களோட த அதாவது செயல்திறனில் உங்களுக்கு தனித்திறமையை காமிச்சு நல்ல ஒரு பாராட்டு பெறுற மாதிரி இருக்கும். உங்களோட திறமை வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்பான உணர்வை வெளிப்படுத்தி சந்தோஷமாக ஜாலியாக நாளை என்ஜாய் என்ஜாய் பண்ணுவீங்க. வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பும் கணிசமாக இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்தினாலே போதுமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சிறப்பான ஆரோக்கியம். உங்ககிட்ட சிறந்த ஆற்றலும் உற்சாகமும் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு நிலையிலையும் பதட்டப்படாமல் ஜாலியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு ஒரு ஏற்றமிக்க செழிப்பான சுறுசுறுப்பான நாளாக தான் இருக்கும். பார்த்து நாளை தேவையான அளவுக்கு பயன்படுத்திக்கிட்டு சிறப்பாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஏதோ சிந்தனைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் ஆர்வம் இல்லாமல் போகிற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமை குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கவனமாக குடும்பத்தில் பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை செய்கிறவங்கள கூட இருக்கிறவங்கள இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். உறவினர்களை நம்பி ஏமாற வேணாம். ஆனால் உதவி கிடைக்கும்னு தள்ளி போக வாய்ப்பு இருக்குது. கவனம். தெய்வ வழிபாடு செய்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அர்ப்பணித்து நல்ல ஒரு பொறுப்பான அணுகுமுறை மூலிமா சவால்களை எதிர்கொண்டு வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக செஞ்சிங்கன்னா சாதகமான பலன்கள் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல பிடிக்காத சூழ்நிலைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. வே அதே மாதிரி கொஞ்சம் பயணம் செய்யும் போது கவனமாக இருக்கிறது நல்லது. தேவையில்லாத சில பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். வார்த்தைகள் பேசக்கூடிய கம்யூனிகேஷன் பார்த்து செய்கிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீட்டில் அமைதியாகவும் சுமூகமாகவும் இருக்கிறது நல்லது. அதுதான் உறவில் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு துணைக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நல்லதாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் கலந்தா மாதிரி தான் இருக்குது. உங்களோட சம்பாத்தியத்தை அனுபவிக்கிற நிலையில் நீங்கள் இருக்க மாட்டீங்க. ஏன்னா செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீண் விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு கொஞ்சம் குழப்பம் நிறைஞ்ச நாள் தான். கவனமாக செயல்படுறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி, கடைசி ராசி. உங்களுக்கு பண வரவு தாராளமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. திருட்டு ஏற்படவோ இல்லைன்னா வந்து பிரச்சனைகள் தொலைக்கவோ வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்க பொறுப்போடு நடந்துக்கிற நாளாக தான் இருக்குது. செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அது குடும்ப செலவுகள், கட்டாய செலவுகளாக தான் இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு இடமாற்றம் இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா வந்து தொழில் விஷயமா புதிய திட்டங்கள் வெற்றிகரமாக நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வச்சிருக்கிற பத்த மதிப்பு மிக்க பொருட்களை பத்திரமா பார்த்துக்கிறது அவசியம். உங்களோட பதட்டமான சூழ்நிலைகளோ இல்லைன்னா உங்ககிட்ட இருக்கிற குழப்பமான மனநிலையோ சில விஷயங்களை தொலைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பாக இருக்குது. கடனை குறைக்கிறதுக்கு இன்றைக்கி முயற்சி செய்கிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஏற்ற இறக்கங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. யாரையும் நம்பாதீங்க. உங்களோட வேலைகளை கவனமாக செய்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. பயணம் இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா இன்றைக்கி நாள் சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. கடவுளோட அருளும் துணக்கூட நல்ல ஒரு பிணைப்பும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீகமாக போனாலும் துணையோடு போகிறது இன்றைக்கி சந்தோஷத்தை ஏற்படுத்தி தர மாதிரி தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இல்லை, கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஏற்ற இறக்கங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் நிதி விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டில் கவனமாக இருக்கிறது நல்லது. அஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நேரத்துக்கு சாப்பிட்றதோ டயட்டான உணவு சாப்பிட்றதும் நல்லது. ஆக மொத்தம் மீன ராசிக்கு பொறுப்பான நாளாக தான் இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. வர ஜனவரி மாதத்துலேருந்து சனி பெயர்ச்சியோட தாக்கம் இருக்க போது அந்த எந்த ராசிக்கெல்லாம் பிரச்சனைகள்னு இந்த பதிவில் போட்டிருந்தேன். அது எல்லாம் பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இப்போ அதை பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்ன மாதிரி உங்களோட எதிர்பார்ப்புகளை சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு நல்லதாக அமைகிற மாதிரியோ இல்லை வந்து அதை நாங்கள் செய்கிறதுக்கு யோசிக்கிற மாதிரியோ இருக்கும். உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயும் தேவையாக இருக்குது. உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுறது உங்கள் கையில் இருக்குது. ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு உண்டான விஷயங்களை நாங்கள் முயற்சி செய்கிறோம். நன்றி, வணக்கம்.